Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். இந்த வார ராசி பலன் மார்ச் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் உண்டான ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பலன்களையும் பரிகாரத்தையும் பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பம் சந்திரன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் தீரும், மருத்துவ செலவுகளும் குறையும். இந்த வாரம் அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் தீரும். கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு உயர்வான ஒரு வாரமாக அமைகிறது. எதிர்பார்த்த கடன் உதவிகள் கிடைப்பதும் மற்றும் பிள்ளை பேறு எதிர்பார்த்தோருக்கு நல்ல செய்திகள் வருவதற்கும் இந்த வாரம் ஏற்றதாகவே இருக்கும். மேஷராசி நேயர்களுக்கு பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு க இப்போ நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்வுகளில் நல்ல ஒரு மன நிம்மதியும் பய உணர்வும் நீங்கிய ஒரு வாரமாகவும் அமைகிறது. இந்த வாரம் புதன்கிழமையன்று ஏகாதசி திதியில் பெருமாளை சென்று வழிபாடு செய்வதும் மற்றும் பிரதோஷம் அன்று சிவபெருமானை வழிபாடு செய்வதும் மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல பரிகாரமாக அமையும். ரிஷபராசி நேயர்கள், இந்த வாரம் ரிஷபராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் மிகுந்த வாரமாக அமைகிறது. ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இருக்கலாம். இருந்த போதிலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. வெள்ளி, சனி, ஞாயிறு இவர்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. இந்த வாரம் சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயர் ஆலயத்தில் தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய இவர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். மேலும் வெள்ளிக்கிழமை அன்று சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதும் நந்தி தேவரை வணங்குவதும் ரிஷபராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியை தரும். அலைச்சல்கள் இருந்த போதிலும் அலுவலக வேலைகள் திருப்திகரமாகவே அமையும். குடும்ப சூழ்நிலைகளிலும் மன அமைதியும் குழந்தைகளால் மன நிம்மதியும் உண்டு. பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் இந்த வாரம் ஒரு நல்ல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தரக்கூடியதாகவே இருக்கும். இருசக்கர வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதில் இந்த வாரம் முயற்சி எடுத்தால் வெற்றி கிடைக்கும். மிதுன ராசி நேயர்கள், சந்திரன் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த வாரத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைகிறது. எடுத்த காரியத்தில் வெற்றி வருவது மட்டுமல்லாமல் வியாபாரத்திலையும் லாபத்தை பெறலாம். நீண்ட நாட்களுக்கோ அல்லது நீண்ட மாதங்களுக்கு பிறகு இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பண வருவாயை ஈட்டி தரும் கிரக நிலைகள். புதிய மனிதர்களின் சந்திப்பு, இந்த சந்திப்பினால் உங்கள் இந்த நட்புகள் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு மன நிறைவான வாரமாக அமைந்த போதிலும் சின்ன சின்ன குழப்பங்கள் வாரத்தின் துவக்கத்தில் இருக்கலாம். திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை முக்கிய முடிவுகளை தவிர்க்கவும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சற்று பய உணர்வு அல்லது மன கிளேசங்களோ ஏற்படலாம்.
திங்கட்கிழமை சிவபெருமானை வழிபாடு செய்து செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்ய சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். கடகராசி என்பர்கள், ராசிநாதன் சந்திரன் வாரத்தின் மத்தியில் ராசியில் இருப்பது கடகராசி நேயர்களுக்கு, குறிப்பாக பூசம் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பத்தை கொடுக்கலாம். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த நிலையில் மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் மற்றும் புதன்கிழமை உங்களுக்கு மருத்துவ செலவுகள் வரலாம். கடகராசி அன்பர்களுக்கு மன நிறைவான வாரமாக இருந்தாலும் சின்ன சின்ன குடும்ப பிரச்சனைகள் மன உளைச்சலை கொடுக்கும். இதனால் உங்கள் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செலவுகள் இருந்த போதிலும் வருமானங்கள் வியாபாரம் செய்பவர்களுக்கு சற்று குறைவாகவும் இருக்கும். ஆகவே இந்த செலவுகளினால் உங்களுக்கு மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் வாரத்தின் இறுதியில் நண்பர்களை சந்திப்பது மன நிம்மதியை தரும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த வாரம் சற்று மனக்குழப்பங்கள் நிறைந்த வாரமாக இருக்கும். சரஸ்வதி தேவியை, ஹயக்ரீவரை, விநாயகரை வழிபாடு செய்ய மன பயம் நீங்கும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திர பகவானின் சஞ்சாரம் ராசியில் இருப்பது மற்றும் கேதுவுடன் சஞ்சாரம் செய்வது மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். ஓரளவுக்கு இந்த வாரத்தினுடைய ஆரம்பம் உங்களுக்கு சுமூகமாக இருக்கும். வெள்ளி மற்றும் சனிக்கிழமை உங்களுக்கு மன சஞ்சலங்கள் ஏற்படும். இந்த வாரம் முழுவதுமே இந்த ராசி நேயர்களுக்கு மனக்குழப்பங்கள் இருந்த போதிலும் பெரிதளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. இந்த வாரத்தில் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் விநாயகர் ஆலயத்தில் வழிபாடுகளை செய்யலாம். சிதறு தேங்காய் உடைப்பதும் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி அன்று பைரவருக்கு தீபம் ஏற்றுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு மனக்குழப்பங்கள் தீரும். கன்னிராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு சந்தோஷமான வாரமாக அமைகிறது. சந்திரன் கேதுவுடன் சஞ்சாரம் செய்வது இந்த கன்னிராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வாரத்தின் இறுதியில் வரலாம். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதை ஒத்தி வைப்பது நல்லது. இந்த வாரம் சனிக்கிழமை அன்று கன்னிராசி நேயர்கள் ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடும் மற்றும் அம்பாளின் சன்னதியில் நெய் தீபம் ஏற்ற இந்த கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய காலமாகவே அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்களை தவிர்க்கலாம். இந்த வாரம் கன்னிராசி அன்பர்களுக்கு அன்னதானங்கள் செய்வதும் வஸ்திரதானங்கள் செய்வதும் நல்ல பலனை தரும்.
துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான ஒரு வாரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நண்பர்களின் உதவியால் இந்த வாரத்தில் சற்று மன நிம்மதியும் தூக்கமின்மையால் இருந்தவர்களுக்கு நல்ல ஒரு தூக்கத்தையும் கொடுக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. திங்கள் செவ்வாய் ஆகிய நாட்கள் சந்திராஷ்டமமாக இருப்பதனால் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடியதாகவே அமையும். விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் மத்தியில் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. புதன் மற்றும் வியாழக்கிழமை சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். பச்சரிசி தானம் செய்து ஏகாதசி அன்று புதன்கிழமை பசுமாட்டிற்கு உணவளிக்கவும். மனக்லேசங்களும் மனக்குழப்பங்களும் குறையும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிய மனிதர்களும் புதிய நட்புகளையும் நம்ப வேண்டாம். பண பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் இறுதியில் பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். இந்த வாரம் அன்னதானங்கள் செய்வதும் மற்றும் சனிக்கிழமை இறைவனை வழிபாடு செய்து இஷ்ட தெய்வ பிரார்த்தனை, குலதெய்வ பிரார்த்தனை செய்யவும். தனுசு ராசி நேயர்கள். இந்த வாரம் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அமோகமான வாரமாக அமைகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நற்செய்திகள் உண்டு. திருமண யோகங்களை சந்திரன் மிதுன ராசியில் இருக்கும் பொழுது வாரத்தின் ஆரம்பத்தில் பெறலாம். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கை கொடுக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு மன நிறைவான வாரமாக இருப்பதனால் நல்ல ஒரு குடும்பத்தில் சந்தோஷமும் மற்றும் சுப காரியங்களும் ஏற்படும். சுப செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். இந்த வாரம் தனுசு ராசி நேயர்கள் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்? இந்த வாரம் ஆரம்பத்தில் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல மன சஞ்சலங்கள் இல்லாத நாளாக அமைகிறது. திங்கள் செவ்வாய் புதன் ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமையும். சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை உத்ராடம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே வாரத்தின் இறுதி சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். மன சஞ்சலங்கள் தீரும். இந்த வாரம் மகர ராசி அன்பர்கள் புதிய வீடு வாங்குவது, விற்பது மற்றும் வண்டி வாகனங்கள் வாங்குவது, விற்பது இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் முதலீடு செய்வதோ அல்லது அதற்கான முயற்சி எடுப்பதோ வெற்றியை தரும். குழந்தைகளால் மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் தன லாபங்கள் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் வெற்றியை தரும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே திருப்பதி ஏழுமலையானை பிரார்த்தனை செய்வதனால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நீண்ட தூர பிரயாணங்களும் வெற்றியை தரும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நல்ல ஒரு மன நிம்மதியுடன் இருக்கக்கூடியதாகவே அமைகிறது. இந்த வாரம் மகர ராசி அன்பர்களுக்கு திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை வியாபார முயற்சிகளில் ஈடுபடலாம். வெற்றியும் லாபமும் கிடைக்கும்.
கும்பராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள் குடும்பத்தாரிடையே இருக்கலாம். சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகளாலும் கணவன் மனைவி உறவிலும் சிறு மய சிறு குழப்பங்கள் வரலாம். பெரிதளவுக்கு லாபங்கள் வியாபாரத்தில் இந்த வாரம் எதிர்பார்க்க முடியாது. இந்த வாரம் வெள்ளி சனி ஆகிய நாட்கள் உங்களுக்கு அலைச்சல்கள் மிகுதி இருக்கும். திங்கள் செவ்வாய் புதன் ஆகிய நாட்கள் ஓரளவுக்கு மனதிற்கு திருப்தியான நாட்களாக அமைகிறது. கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகளும் சாதகமான முடிவுகளாகவே அமையும் வாரத்தின் ஆரம்பத்தில். ஆகவே இஷ்ட தெய்வ பிரார்த்தனையும் குலதெய்வ பிரார்த்தனையும் மேற்கொள்ளலாம். முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. வெள்ளிக்கிழமை அன்று ஏகாதசி திதியில் பசுமாடுகளுக்கு உணவளிக்கலாம். மீனராசி நேயர்கள், இந்த வாரம் மீனராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அல்லது மன சோகங்கள் இவற்றை நண்பர்களிடத்தில் பேசி தீர்க்கப்படும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். மனைவிக்கு சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. சூரியன் ராகுடனும் புதனுடனும் ராசியில் சேர்ந்திருப்பதனால் மனக்குழப்பங்கள் அதிகமாகும். நரம்பு தளர்ச்சி மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இதனால் இந்த வாரம் முழுவதுமே வாரத்தின் இறுதியில் அலைச்சல்கள் இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் வியாபாரத்தில் குழப்பங்கள் இருக்கலாம். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் இந்த வாரம் இறுதியில் தீரும். குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் குழந்தை பாக்கியங்களும் கைகூடும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் குலதெய்வ வழிபாடும் சிறந்தது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.